Hello friends, welcome back Speed News நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் கடைசி கடைசி என ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் டிசம்பருடைய முப்பதாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஆண்டுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை கிடையாது. ஆண்டுடைய கடைசி இந்த செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசியானது வருது. வரக்கூடிய இந்த ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். இந்த ஏகாதேசி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நட்சத்திரத்துக்கேற்ப தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஏகாதேசியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த ஏகாதேசி சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதேசி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான ஏகாதேசி. இந்த ஏகாதேசி அன்னைக்கு நிச்சயமாக ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை புதிய வருடத்தில் நல்ல வளமாக மாறும். ஸோ ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பலன்களை வந்து பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரங்க விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மார்கழி மாத ஏகாதேசியிலிருந்து நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் தன குடும்பாதிபதி குரு வகரமடைந்து இருப்பதால் இந்த வைகுண்ட ஏகாதேசியிலிருந்து பேச்சில் நிதானம் தேவை. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது ரொம்ப நன்மையை உண்டாக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் நிதானமாக இருப்பது இந்த நேரத்தில் அவசியம். சுகஸ்தானாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி ராசியை பார்ப்பதால் ஏகாதேசியிலிருந்து உடல்நிலையிலே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தாய் வழி உறவுகளிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுசரித்து செல்வது, தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருக்கிறது, இது எல்லாமே அவசியம். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் கர்மகாரகன் சனியின் பார்வையும் ஜீவனஸ்தானத்திற்கு உண்டாவதால் தொழிலில் அதிகபட்ச கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். பிறரை நம்பி ஒப்படைக்கக்கூடிய வேலைகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் பணியாளர்கள் இந்த நேரத்தில் ஏகாதசிக்கு பிறகு கவனமாக செயல்படுவது அவசியம். சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவதால் நன்மை உண்டாகும். இந்த ஏகாதசி பிறகு நேரத்தில் நீங்கள் உங்கள் ஜீவனாதிபதி சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எந்த நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். வேகமாகவும் துணிச்சலாகவும் செயல்பட்டால் மட்டும் போதும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சில நேரங்களில் மனதில் குழப்பமும் செய்யக்கூடிய வேலையில் தடை ஏற்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி நினைத்ததை சாதிக்க முடியும். இந்த நேரத்தில் யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்ற தெளிவு உங்களுக்கு உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் பொன்பொருள் சேர்க்கை இருக்கு. கணவன் மனைவிக்குள் இணக்கமானது ஏற்படும். புதிய வாகனம் சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வம்பு வழக்குகள் என்ற நிலை உங்களுக்கு முடிவுக்கு வரும். எதிர்ப்பு விலகும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். ஸோ விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதிரி தான் ஏகாதசியில் பிறகு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பொறுமையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மார்கழி வைகுண்ட ஏகாதசியிலிருந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். சகாய சுகஸ்தானாதிபதி சனி சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் மனதில் இருந்த குழப்பம் விலகும், ஆரோக்கியம் சீராகும், வாகன யோகம் உண்டாகும். சத்துரு ஜெயஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை சனி பார்ப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். படியிடத்துல தொழிலில் ஏற்பட்ட தொந்தரவுகள் மறைமுக தொல்லை நீங்கும். எந்த நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகும். வம்பு வழக்கு விவகாரம் சாதகமாகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். படியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிதாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நெருக்கடி விலகும் என்றாலும் ஜென்ம ராசியை சனி பார்ப்பதால் இந்த நேரத்தில் நேர்மையாக செயல்படுவது ஏகாதசிக்கு பிறகு அவசியம். தவறான வழியில சொல்வோருக்கு வந்து நீங்கள் கேட்கக்கூடாது. தவறான வழியில செல்வோர் சங்கடம் பிரச்சனை நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனம் எடுப்பது நன்மை தரும். ஏகாதசிக்கு பிறகு உங்கள் சப்தாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை இருக்கும்.
உங்கள் அறிவாற்றலால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் கூட ஏகாதசிக்கு பிறகு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை உண்டாக்கும். ஸோ அனுசமில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்க இந்த மாதிரி கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கேட்டயத்தில் பிறந்தவங்க செயல்களில் நிதானமும் சாதிப்பதில் உறுதியும் கொண்ட உங்களுக்கு இந்த மார்கழி வைகுண்ட ஏகாதசி முன்னேற்றமாக இருக்கும். உங்கள் லாபாதிபதி புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். புதத்திய யோகம் உண்டாவதால் பொருளாதார நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். நிதி நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு குழப்பம் விலகும். ஷேர் மார்க்கெட்டில் ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி சாதகமாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாகும். நீண்ட நாள் கனவு நனவாகும். சப்தமகாரகரான சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். மனதில் ஒரு வகையான தெளிவும் முகத்தில் பொலிவும் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். இருந்தாலும் ஜீவனஸ்தானத்தில் சனியின் பார்வை உண்டாவதோடு அங்கு கேதுவும் சஞ்சரிப்பதால் தொழில் மீதும் வேலையின் மீது கவனமாக இருப்பது அவசியம். பணியாளர்கள் கூட இந்த ஏகாதசிக்கு பிறகு வேறு சிந்தனைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பிறருடைய வற்புறுத்தலுக்காக உங்கள் வேலைகளை மாற்றமும் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கே சங்கடத்தை ஏற்படுத்தும். பேசக்கூடிய வார்த்தையில் இந்த நேரத்தில் நிதானம் காப்பதோடு குடும்பத்தினர்களை அனுசரித்து செல்வது அவசியம். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. யாரையும் நம்பி புதிய முயற்சிகளில் இந்த நேரத்தில் ஈடுபட வேண்டாம். எதுவாக இருப்பினும் வாழ்க்கை துணையிடம் குடும்பத்தினரிடம் ஆலோசித்து முடிவுக்கு வருவது நல்லது. அந்த ஆலோசித்து முடிவுக்கு வருவது தான் பெருமளவு நஷ்டம் இல்லாமல் உங்களை பாதுகாக்கும். மாணவர்கள் கூட படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது உயர்கல்விக்கு வழிவகுக்கும். அதனால் கூடுதல் கவனத்தோடு இருங்க. கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்க இந்த மாதிரி கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் ராசிக்கான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த ஏகாதசி சாதாரண ஏகாதசி கிடையாது.
இந்த ஏகாதசி செல்வம் வளம் பெருக ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யணும். ஸோ என்ன இந்த வைகுண்ட ஏகாதசியில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு பிடித்த இந்த மூன்று பொருட்களை வாங்கி வைக்கணும். பெருமாள் வழிபாடு செய்தாலும் சரி, செய்யாமல் இருந்தாலும் சரி, பெருமாளுக்கு உகந்த இந்த மூன்று பொருட்களை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வாங்கி வைக்கணும். ஸோ என்னென்ன பொருள்னா, ஒன்று பச்சை கற்பூரம், இன்னொன்று ஜாதிக்காய், இன்னொன்று துளசி இலை. இந்த நாளில் காலையில் குளித்து முடிச்சுட்டு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாள் கோவிலேருந்து வரும்போது துளசி இலை, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இது மூணையும் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜையில் பெருமாள் பாதத்துக்கு முன்னாடி வைக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு செல்வ வளம் புதிய வருடத்திலிருந்து பெருகும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பரிகாரங்கள் பலன்கள் எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.